அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping application. இந்த buymote e-shopping application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலயமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த buymote e-shopping application மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த buymote e-shopping application மூலயமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவங்க கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் ஒவ்வொரு பொருட்களும் சரியான விலையில் சரியான தரத்தில் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆப் வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் ஆப்னால் அது இந்த buymote e-shopping app தாங்க. நன்றி, வணக்கம்.
கனவு வரலாமா வரக்கூடாதா?
கனவு வரலாம் வரல நம்மளால சொல்ல முடியாது. கனவுகள் இல்லாத தூக்கம் நிறைவான தூக்கம். கனவு வந்தால் அது எதிர்காலத்தை பற்றின ஒரு விழிப்பையோ ஒரு கேள்விக்கான பதிலாவோ இருந்தால் நல்லது. கனவு இல்லாத தூங்குறது தான் சரி. கனவு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. கனவு கூட காண்றது உரிமை இல்லையா எனக்குன்னு ஆகிடும். அட்லீஸ்ட் நான் கனவுல தான் சந்தோஷமாகறேன். அங்கே தான் கிளியோபட்ரா வரா, இல்லை யாரோ ஒருத்தன் வரான், இது வரைக்கும் பார்க்காத ஒரு பயில்வான் பக்கிரி வரான், இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் எங்கே வர முடியும்னா கனவுல தான் வர முடியும். இல்லை மாமியார் நம்ம எங்கே அடிப்போம்னா கனவுல தான் அடிப்போம். இதெல்லாம் எங்கே தான் நடக்கும் நமக்கு. அதையும் வரவானான்ட்டானே பாவி, இன்னும் பேஜாராயிடும். ஆனால் தூக்கம் நல்லா இருக்குது, ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னா நடக்கூடாதாங்க. கனவுகள் இருக்கக்கூடாது.
எனக்கு கனவு வருது, ஆனா எனக்கு புரியவே மாட்டேங்குது சில
கனவு புரியாத அளவுக்கு வருதுன்னா ரொம்ப நல்லது தானே. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்
என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது.
இன்னும் இது மனநிலைக்கு ஒரு அல்ஃபா காமா தீட்டா பீட்டா என்ன தேடிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல இப்போ. அதை நீங்கள் என்ன பண்ணால் அது ஆளுங்கிட்ட போனீங்கன்னா அவங்க அளந்து இதெல்லாம் ஸ்டிக்கெல்லாம் வச்சு அளந்துட்டு கனவுகளை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் உணர்ந்து ஊதிக்குது, அதனால் உங்களுக்கு வந்து அந்த அல்பா ஸ்டேட்டுக்கு போகாதனால உங்களால் கனவு புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு அவங்க ஏன்னா ஒரு மெடிடேஷன் சொல்லி தருவாங்க. செஞ்சீங்கன்னாக்கா அல்பா ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. பயிற்சி ஒழுங்காக செஞ்சுனே வாங்க, புரிஞ்சிடும், போயிடுவாங்க. பட் கனவுகள் புரியாத அளவுக்கு கனவு காண்றவங்களுங்கிறாங்க. என்ன நடந்ததுன்ட்டு துண்டு துண்டா பிட்டு பிட்டா இருக்கும், வெட்டி போட்ட மாதிரி இருக்கும், இன்னும் நடந்தது என்னன்னே தெரியாது இருக்கும். தூங்கி இருந்தால் டயர்டாக இருக்கும், என்னவோ அடிச்ச மாதிரியும் புடிச்ச மாதிரியும் நைட்லாம் சண்டை போட்ட மாதிரியும். படுக்கிறது ஒரு இடமா இருக்கும், ஏந்தித்து இன்னொரு இடமா இருக்கும். சில பேர்லாம் பக்கத்து வீட்லேருந்து ஏந்து வருவான். என்ன சிரிக்கிறீங்க?
படுத்தது வீட்டில் தான். ஆனால் பார்க்க ஏது வந்தது, எங்கே போனேன் எப்படி போனேன் எனக்கே தெரியாது. அது கண் போன போக்கலேன்றாங்கல்ல, கண்ணே திறக்கல. நான் தூக்கத்தில் நடக்கிற வியாதியெல்லாம் இருக்கும். எங்கள் ஊரில் ஒருத்தர் அப்படித்தான் நீட்டாக போய் நைட்டானாக்கா கெந்த நீட்டி பார்ப்பாரு. அந்த கெந்தில் போய் நிற்குதுன்ட்டாங்க. இவர் மேலே என்ன ஆகுதுன்னு சொல்ல, கிணறு பிரச்சனை, கிணறு துருங்கன்னாங்க. அவன் பக்கத்து வீட்டு கிணறுக்கு போனா, உணர்வு ஊர் கிணறுக்கு போனா என்ன பண்றது? இந்த மாதிரி கிணத்துல பிரச்சனை எல்லாம் சொல்றது. பகல்ல குளிய போய் அங்கே குளிச்சுட்டு குளிச்சுட்டு வர்றது, நைட்டில் அதே நினப்புல இருந்து என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க. கனவுகளில் தெளிவாலாம் கனவு காண முடியாது. நிறைய பேர் தெளிவாக கனவு காண்றது இல்லை. கலர்லாம் தெரியாது சில பேருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். சில பேர் கனவுல பேசுனாங்களா இல்லையான்னு தெரியாது, பேசுச்சு எப்படி கேட்டேன்னு தெரியாது, தெளிவாக பேசுன மாதிரி தெரியாது, என்ன கலர் புடவை கட்டியிருந்தாங்க, வேஷ்டி கட்டியிருந்தாங்களா, டீட்டெயில் பார்த்துருக்க முடியாது. மேக்சிமம் 90 பேர் கனவு புரியுற மாதிரி பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். கனவு புரியுற மாதிரி. அதனால் பயப்படாதீங்க. கனவு புரியலன்னா பிரச்சனை இருக்குது. நிஜமாவே புரிய மாட்டேங்குது. யாரை பார்த்தாலும் எல்லாம் சிரிக்கிறாங்க, ஆனால் உண்மையாக தானான்னு தெரியலையே. எல்லாம் ஒரு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. போடா வந்து உட்காந்துட்ட பாம்பு மாட்டின்னு. என்ன ஜெயராமையா சிரிக்கிறாரு, உண்மையா அவர் என்ன சிரிக்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க. கனவுல எங்கே புரிஞ்சிருச்சு? நிஜமா என்ன புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நீங்க சரியான மனுஷனை பார்த்துக்கிறீங்களா? நான் தானா? போன வாரம் தான் பேசி அனுப்பிச்சேன். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னா தான் என்ன பண்ணுவேன்? சரியான மனுஷன் நானும் உருவாக்குறது நீன்னு சொல்லணும். அப்போ கூட கற்றுக்கிட்ட கூட ஏன் வரல? கிடையாது. மனம் அவ்வளோ சீக்கிரத்தில் தெளிவடையாது, பயப்பட வேண்டியது இல்லை. அதனால தான் தைரியமாக பேசிக்கிறேன்.